Hello all, Bigg Boss episode fifty four என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடில் டைம் கோடு டாஸ்க் வந்து கண்டினியூ ஆயிருந்தது.
இதுல
மக்கு சாம்பிராணி கரண், ஸோ கரணுக்கும் ஷில்பாக்கும் நடந்த பிரச்சனை, ஸ்ருதிகா வந்து கரணுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ டே ஃபிஃப்டி த்ரீ தான் வந்து ஸ்டார்டிங்கில் காமிச்சாங்க, அதோட கண்டினியூஷன் தான் இருந்தது டைம் கோடு டாஸ்க். ஸோ கரண் வந்து ஈடினை வந்து கேரி பண்ணுறாங்க, அதே மாதிரி விவின் ஈஷா. ஸோ இதில் வந்து ரெஃபரி வந்து ஷில்பா தான். ஸோ ரொம்ப நேரமாக வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் டைம் கோடுன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியல.
கர
இன்னும் அவினாஷும் கண்டினியூஸாக வாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஷில்பா சொல்கிறாங்க நைட் எட்டு மணி மேலே ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நேரமாக இந்த டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
க
ஸோ இப்போ வந்து யாராவது இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து டிக்ளேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா சொல்கிறாங்க. ஓகே சொல்லிட்டு கரணும் அவினாஷும் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நடக்கும்போது கரண் வந்து லைட்டாக வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருந்தார். ஸோ அந்த டைமில் உடனே ஷில்பா வந்து இல்லை கரண் நீ வந்து ஸ்டாப் பண்ணிட்ட ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மற்ற ஹவுஸ்மேட்ஸும் வந்து பார்க்குறாங்க. ஷில்பா சொல்கிறாங்க இல்லை நீ வந்து ஸ்டாப் பண்ணிட்ட. கரண் வந்து இல்லை நான் அப்படி யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாரு. ஸோ இதில் டிக்விஜய் தான் வந்து கரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் இல்லை நீங்கள் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், இப்போ புதுசாக ஒரு ரூல் எடுத்துன்னு வராதிங்கன்னு சொல்லிட்டு ஷில்பா கிட்ட சண்டை போடுறாங்க. ஸோ நடுவில் நம்ம ஸ்ருதிகாவும் வந்து சொல்கிறாங்க ரெஃபரி எடுக்கிறது தான் டிசிஷன், பட் ரெஃபரி வந்து தெளிவாக முன்னாடியே சொல்லியிருக்கணும், இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தெளிவாக டிசிஷன் எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு ஷில்பா கிட்ட சொல்கிறாங்க.
இது
ஸோ இருந்தாலும் ஷில்பா வந்து கேட்கல, இல்லை நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இது வந்து ஃபேர்.
தான்
கரண் கேட்குறாரு ஃபேராக விளையாடுங்கன்னு சொல்லிட்டு ஷில்பா சொல்கிறாங்க இல்லை இது ஃபேர் தான் சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இதில் சப்போர்ட்டர்ஸ் வந்து டிக்விஜய்லாம் வந்து கரணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு தெரியும்.
நடுவில்
இல்லை சும்மா எதுவுமே சொல்லலை, சும்மா வந்து க ஷில்பா கரணை பிளேம் பண்ணும்போது இப்படி பார்த்துன்னு தான் இருக்காங்க. எனக்கு தோணுச்சு என்னடா இது, இந்த பொண்ணு கரணுக்காக தானே விளையாடுறா, அப்புறம் என்ன கரணுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது வாயை திறக்காமல் இருக்கா. ஸ்ருதியா வந்து போல்டாக அவங்களோட டிசிஷன் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. கரெக்டாக தான் ஸ்ருதியா சொன்னாங்க. ஏன்னா ஷில்பா வந்து ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அது முன்னாடியே வந்து தெளிவாக சொல்லியிருக்கணும். ஷில்பா சொன்னது இது இனிமேல் வந்து யார் ஸ்டாப் பண்ணுறாங்களோ நான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு வேர்டு தான் விட்டாங்க.
ஸோ
இதுதான் வந்து ஸ்ருதிகா சொன்னாங்க, நீங்கள் எந்த ஒரு டிசிஷன், அதாவது ரெஃபரி எந்த டிசிஷன் எடுத்தாலும் முன்னாடியே வந்து தெளிவாக சொல்லியிருக்கணும். யார் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்களோ அவங்க வந்து எலிமினேட் பண்ணிடுவேன், டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு வேர்ட் நீங்கள் யூஸ் பண்ணணும், நீங்கள் அதை பண்ணலன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அங்கே சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஸ்ருதிகா யார் பக்கத்தில் நியாயம் இருக்கோ அதை தான் பேசுகிறாங்க.
இப்போ கரண்
கரனுக்காக கண்டினியூஸாக சண்டை போடுறது டிக்விஜய் தான். ஸோ டிக்விஜய் ஒத்துக்கவே மாட்டேன்றாரு இந்த டிசிஷன் ஃபேர் இல்லைன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் ஸ்ருதிகாவோட ஒப்பீனியன் வந்து நீங்கள் பண்ணது கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ ஃபைனலி இந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. ஷில்பாவோட டிசிஷன் வந்து சேஞ்ச் பண்ணல. அவினாஷ் தான், அதாவது அவினாஷ் ஈஷா தான் வந்து ஜெயிச்சிட்டாங்க.
ஆக்சுவலி
ஆக்சுவலி வின்னர் வந்து அவினாஷ் அண்ட் ஈஷா தான். பட்டு ஷில்பா வந்து இந்த ஒரு டிசிஷன் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், கரெக்டாக தெளிவாக சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் டிஸ்குவாலிஃபை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா, அது தப்பு. ஸோ இந்த சண்டைக்கு நடுவில் இன்னொரு சண்டை போயிட்டு இருந்தது, நம்ம ரஜித் வர்சஸ் ஈடின். ஸோ ரஜித் வந்து ஈடினை வந்து சிஸ்டராக ஏற்றுக்கிட்டாரு இதுக்கு முன்னாடி எபிசோடில். ஸோ இப்போ வந்து ரஜித் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு, நீ வந்து என்னோடய சிஸ்டராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, உன்னோட ஃபேமிலி வந்து அப்படிதான் சொல்லிட்டு ஃபேமிலியை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் இந்த டாஸ்க் நடக்கிற டைமில். ஸோ ஈடின் சொல்கிறாங்க இந்த டாஸ்க்கு முடிச்சுட்டு நான் யாரும் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈடன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ஈடின் ரஜித் கூட சண்டை தான் போட்டாங்க. ஸோ கரண் கூட வந்து பேசலை. ஸோ ஈடினும் ரஜித்தும் வாக்குவாதம் நடந்துட்டு இருந்தது. ரஜித்தை திட்டின்னு இருந்தாங்க ஈடன், உனக்கு வந்து எதுவுமே தெரியாது, நீ வந்து எல்லாருக்கிட்டையும் இப்படி தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது எதுக்கு இந்த சண்டைன்னு எனக்கு புரியலை. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு வந்து சின்னதாக ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல் இதில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை ஆயிடுச்சு. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்ச சந்தோஷத்தில் விவின் அவினாஷ் எல்லாம் வந்து ஹக் பண்ணுறாங்க. அதே மாதிரி கரணையும் ஹக் பண்ணுறாங்க. பட் கரண் அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியாக இல்லை.
இதில்
எந்த கண்டென்ட் பார்க்குறதுனே புரியல. ஒரு சைடு ஹாப்பியில் வந்து எல்லாரும் கட்டுப்பிடிச்சிக்கிறாங்க ஈஷாவோட சப்போர்ட்டர்ஸ். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ரஜித்தும் ஈடினும் வந்து சண்டை போடுறாங்க. ஸோ ரஜித் வந்து இடியட் சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து எதுவுமே தெரியாது, ஒரு டம்ப்பு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சு கரண் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாரு. அவர் உள்ளே போயிட்டு ஏன் இந்த மாதிரி ஷில்பா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? டிக்விஜய் கிட்ட. ஸோ டிக்விஜய் வந்து சொல்கிறாரு, ஷில்பா நினச்சிருந்தா உன்னை வின் பண்ண வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த டாஸ்கில் ரஜித்துக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு ஈஷா ஜெயிச்சது.
சொல்லிட்டு
ஏன்னா ரஜித் வந்து கரணுக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து எனிமி தான். ஸோ ஈஷா ஜெயிச்சதுனால விவின்கெலாம் வந்து மசாஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டிக்விஜய்க்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடே ஆகலை இந்த டிசிஷனில். சொல்லினே இருக்காங்க, எப்போவுமே வந்து ஷில்பா இப்படி தான் பண்ணுறாங்க, ஃபேர் ஃபேர்னு சொல்லுவாங்க, ஆனால் அன்ஃபேராக தான் விளையாடுவாங்க, இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு கரணை கொஞ்சமாக வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. ஷில்பாக்கு வந்து கேஷிஷும் வந்து ஆப்போசிட் பண்ணுறாங்க, நீங்கள் தப்பாக தான் பேசுனீங்க, தப்பாக தான் டிசிஷன் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் முடிச்சு கரணை பார்க்கும்போது கரண் வந்து வாஷ்ரூமில் போயிட்டு அழறாரு. ஸோ அவருக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சுன்னா அங்கே சண்டை போட்டிருக்க வேண்டியதானே, மற்ற எல்லாரும் வாய் திறக்கும் போது ஏன் வந்து கரண் வந்து பேசாமல் இருந்தாங்க?
ஈவன் ஸ்ருதிகா
சப்போர்ட் பண்ணாங்க கரனுக்கு. அதே மாதிரி திக்விஜய் வந்து கீப் ஆன் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது ஏன் கரண் அங்கே வாயை திறக்கல? இதுதான் வந்து கரணோட மிஸ்டேக். வேண்ட இடத்துல வந்து அவர் வந்து வாயை திறக்க மாட்டார். இப்போ கரெக்ட் தானே ஸ்ருதிகா சொன்னது. ஸோ ஷில்பா வந்து ஒரு டர்ட்டியான பொலிட்டிக்ஸ் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. கரண் கிட்ட இருக்கணும், ஆனால் கரனுக்கு எப்போவுமே வந்து ஃபேவர் பண்ண மாட்டாங்க.
எப்போவுமே வந்து விவின் டீமுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கரண் வந்து ஷில்பா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பண்ணது ஃபேர் கேமாக இல்லையா, நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ
ஷில்பா வந்து அப்படியே இன்னசென்ட்டாக நடிக்கிறாங்க, நான் என்ன பண்ணேன், நான் என்ன அன்ஃபேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரியாத மாதிரி. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷிஷும் ஈடுன்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
கேஷ்
இந்த கரண் ஏன் டம்பா என்ன, அவன் வந்து கேட்க வேண்டியதானே, எதுக்கு வந்து இது கேட்காம அப்படியே அங்கே டம்ப் மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தான், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈடுன்னு சொல்கிறாங்க. கேஷிஷும் ஆமாம், இந்த கரனுக்கு வந்து எப்போவுமே வந்து சண்டைன்னா பேச தெரியாது, பெட்ஷீட் கூட போய் ஒளிஞ்சுப்பான், அவனுக்கு அதுதான் தெரியும்னு சொல்லிட்டு இவங்க கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சீனில் கரண் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. எப்போவுமே வந்து இப்படி தான் ஷில்பா, எனக்கு க விவின் டீம் வரும்போது always she is giving priority to Vivin டீம்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு தனியாக. இந்த மக்கு சாம்பிராணி கரனுக்கு இது ஷில்பா முன்னாடியே சொல்லலாமே, எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது கேட்காம தனியாக உட்காந்து பேசி எதுக்கு கேமரா கிட்ட சொல்கிறதுக்கா? இதனால தான் வந்து கரணோட ஃப்ரெண்டு வெளியே இருந்து வந்து சொன்னான், நீ வந்து ஷில்பா கிட்ட எதுக்கு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க, ஷில்பா உனக்கு யார், எதுவாக இருந்தாலும் வாய் திறந்து கேட்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு சொன்னாலும் ஆனால் கரண் வாயை திறக்க மாட்டேன்றாரு.
ஷில்பா
ஸோ டிக்விஜய்க்கு மனசு ஆறல. ஷில்பா எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து கேட்டுன்னு இருக்கு. விவின் கூட நடந்த டைம் கோடு டாஸ்கில் நீங்கள் விவினை செலக்ட் பண்ணிட்டீங்க, நாமினேஷனில் விவினை சேவ் பண்ணிட்டீங்க.
இருக்காங்க.
ஆல்வேஸ் நீங்கள் வந்து விவினுக்கு ஃபேராக பண்ணுறீங்க, கரனுக்கு அன்ஃபேர் பண்ணுறீங்க. ஆனால் கேட்டால் மட்டும் நான் கரண் சைடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இது எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு டிக்விஜய் கேட்குறாரு. So Shilpa don't feel me embarrass, நான் வந்து அப்படிலாம் யோசிக்கவே இல்லை, நீ தான் வந்து சும்மா ஏதாவது நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஷில்பா சொல்கிறாங்க.
நம்ம
உங்களுக்கு தெரியும் ஷில்பாவோட மிஸ்டேக் எப்படியும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி. அடுத்தது கரண் சும் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் ஷில்பா இப்படி பண்ணுறாங்க, மற்ற அதாவது இவ்வளோ நாள் நடந்ததெல்லாம் வந்து சொல்லி காமிச்சுன்னு இருக்காரு. ஸோ ஆல்வேஸ் வந்து விவினுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஈவன் ஸ்ருதிகா கூட சொன்னாங்க, ரெஃபரி வந்து ராங்கான டிசிஷன் தான் வந்து எடுக்கிறாங்க, முன்னாடியே சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அது கூட வந்து ஷில்பாவுக்கு தெரியலல்லன்னு சொல்லிட்டு சும் கிட்ட புலம்புறதும் கண்ணாடி பார்த்து பேசுறதும் ஒரே மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சும் வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஈஷா டியூட்டிஸ்லாம் வந்து பிரித்து கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ விவின் கிட்ட வந்து சொல்கிறாங்க நீங்கள் குக் பண்ணணுன்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் இல்லை லஞ்ச் பண்ணுறேன். ஸோ ஷில்பா சொல்கிறாங்க நான் வந்து விவின் கூடலாம் குக் பண்ண மாட்டேன், இது எதுக்கு இந்த ட்ராமான்னு புரியலையே. சரி, அடுத்தது டிக்விஜய் கிட்ட கேட்குறாங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு. டிக்விஜய் ஓகே சொல்கிறாங்க. சும் கிட்ட வந்து ஏதோ ஒரு ஒர்க் சொன்னாங்க, நான் சும் வந்து நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஆர்குமெண்ட்டில் வந்து அந்த டியூட்டிஸ்லாம் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது சஹாத் போயிட்டு ரஜித் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரையும் வந்து என் தங்கச்சி, இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு, இது வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரிலேஷன் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் எடுத்துன்னு வருவீங்க. ஆனால் நீங்கள் அவங்க கூடயே சண்டை போடுறீங்களே, எதுக்கு அந்த அந்த ரிலேஷனை வந்து நீங்கள் பிரேக் பண்ணுறீங்க ஆல்வேஸ், இது நல்லாவே இல்லை ரஜித்துன்னு சொல்லும்போது ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தார். ஸோ திருப்பியும் next scene Karan, Shilpa and Chum இவங்க மூணு பேர் வந்து ஒரே சீனில் வந்துட்டாங்க. ஸோ கரண் வந்து கேட்குறாரு, ஏன் வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்து ஃபேராக தான் விளையாடினேன், என்னோடய ஸ்டாண்டு வந்து மாற்ற மாட்டேன், ஸோ நான் வந்து இதில் அன்ஃபேராக விளையாடினேன்னு நீ சொல்லவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஷில்பா பேசுகிறாங்க. பட் கரண் ட்ரை பண்ணுறாரு புரிய வைக்கிறதுக்காக.
ஆனால்
ஷில்பா அவங்களோட டிசிஷனில் ஸ்டடியாக இருக்காங்க. ஸோ ஷில்பா வந்து சும் கிட்ட கேட்குறது, இப்போ இந்த போட்டி வந்து ஈடின்க்கும் ஈஷாக்கும், இதில் வந்து கரண் எங்கேருந்து வந்தான், அவனுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கரனுக்கு ஸ்ருதிகா கிட்ட பேசுறதுக்கு தான் வந்து அப்படியே கோவம் அப்படியே பொத்துக்கிட்டு வரும், ரோஷம் எங்கேருந்து தான் வரும்னு தெரியல. ஷில்பா கிட்ட இந்த விஷயங்களில் கேட்கலாம்ல. ஸோ ஸ்ருதிகா வந்து நார்மல் கான்வர்சேஷனில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வார்த்தை விட்டாலே வந்து அப்படியே வெடித்து செதறிடுவான், அந்த மாதிரி பேசுவான். ஆனால் ஷில்பா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்க எல்லா டைமும், அதுவும் எஸ்பெஷலி இந்த டைம் கோடு டாஸ்கில் வந்து ஆல்வேஸ் வந்து கரனுக்கும் விவின்க்கும் நடுவில் மாட்டுறது ஷில்பா தான். ஸோ அந்த டைமில் ஷில்பா கண்டிப்பாக விவின் சைடு தான் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இந்த கரண் தெரியுது. அது வந்து ஏன் பொங்கி எழலை? ஸ்ருதிகா கரண் பிரச்சனை இல்லை, கரண் எவ்வளோ கோவப்பட்டார், எப்படியெல்லாம் வந்து பேசினார் ஸ்ருதிகாவை. ஏன் இப்போ ஷில்பா கிட்ட அந்த மாதிரி பேசல? சும்மா மக்கு சாம்பிராணி மாதிரி நீ நீங்க வந்து பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். எனக்கு அது பார்க்கறது தான் கோவமாக வந்தது. ஸோ கரண் சொல்கிறாரு, எனக்கு இப்போ எதுவுமே டிசைட் பண்ண முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, யாரும் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. என்னை தனியாக விடுங்க, ஒன்றோ ரெண்டோ நாளைக்கு வந்து தனியாக விட்டுருங்க, நான் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு யோசிக்கணும், யார் பண்ணுற தப்பு யார் பண்ணுற சரின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு கரண் போயிட்டு படுத்து தூங்குறாரு.
சொல்கிறாங்க.
பட் இதுக்கு நடுவுலேயே வந்து சும்கிட்ட புலம்பிட்டு இருக்காரு அவர் மைண்டில் இருக்கிறது. ஒரு சீனில் ஷில்பா தூங்குற மாதிரி போய் படுக்கிறாங்க. ஆனால் திருப்பியும் வந்து கரண் சும்க்கு நடுவில் படுத்துன்னு நான் பண்ணுறது சரிதான், நீ வந்து யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இவங்க இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிற டைமில் பக்கத்து பெட்டில், அதாவது அதே ரூமில் தான் ஸ்ருதிகா வந்து படுக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. அவங்க வந்து தனியாக தான் படுக்கிறாங்க, சும்கிட்ட படுக்கலை. ஸோ இதுங்க மூணும் வந்து ஒரே கட்டில் வந்து அப்படியே கும்மாளம் அடிச்சுன்னு இருக்குங்க இது மாதிரி பேசிட்டு. கரனுக்கு வந்து சொர்ணே இல்லை, என்ன தான் பண்ணாலும் திருப்பி ஷில்பா கிட்ட பேசிகிட்டு இருப்பான். பாவம் நம்ம ஸ்ருதிகா வந்து விலகியே இருக்காங்க, இனிமேல் அவங்க சைடே தேவையில்லடா சாமின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக தான் வந்து ப்ரே பண்ணிட்டு படுக்கிறாங்க. அப்போ டிக்விஜய் வந்து கேட்குறாங்க, ஷில் ஸ்ருதிகா நீங்கள் வந்து தனியாக படுப்பீங்களா, பிரச்சனை இல்லையா? அப்போ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இல்லை நான் தனியாகவே படுக்கிறேன், எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து படுத்து தூங்கிட்டாங்க. ஸோ இதோட ஃபிஃப்டி த்ரீ முடிஞ்சிச்சு.
டே ஃபிஃப்டி.
So next day.